அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதியினுடைய கருணையினால் வள்ளல் பெருமானுடைய திரு அருள் நிலையமான தெய்வீக திருநிலையமான இந்த திருவ திருநிலையத்துல மன அமைதிக்காகவும் ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்கிற நல்ல நோக்கத்தோடு இங்கே பசியாற்றல் சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த நிகழ்ச்சி நடைபெற கொண்டு இருக்கிறது. இதற்கு சன்மாக அன்பர்கள் எல்லாம் வள்ளல் பெருமானுடைய திரு கருணையோடு இங்கு பாயசம், வடை, சுண்டல் எல்லாம் உங்களுக்கு நாண மருந்தாக, அருள் மருந்தாக வள்ளல் பெருமானின் நினைவோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற்று இந்த உணவை அருந்தவர்களுடைய உள்ளத்திலே ஆன்மீகம் தழைக்க வேண்டும். பொறுத்தவர் கடலிலே பெரியவர் என்று சொல்வார்கள். மூச்சை கவனி பேச்சை குறை என்று மகான்களும் யோகிகளும் சொல்றாங்க. ஆனால் நாம் சதா புறம் பேசிக்கொண்டு சோர்கண்ட இடமே சொர்க்கம் என்று வாழக்கூடிய மனிதராக பிறப்பது இல்லை. இந்த இடத்துல திரு ஆலயமாக தன்னுடைய தேகத்தை இறைவனோடு ஒப்பு கொடுத்து ஒரு பாடல்ல பாடுறார். நானே தவம் செய்தேன் நம்பெருமான் நல்லருளால், நானே அருள் சக்தி பெற்றேன் நாடடைந்தேன், நானே அழியா வரம் அவை மூன்றும் பெற்றேன், நானே இழிவாய் ஆடுகிறேன் இங்கே என்று வள்ளல் பெருமான் நமக்கான தேவைகளை தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க நம்மளுடைய முன்னோர்கள். இங்கே வருவது எதற்காக வர வேண்டும்? அமைதியை பெறுவதற்காக. நல்ல தெய்வீக உணவு இங்கு எல்லாருக்கும் கொடுக்கிறார்கள் ஒவ்வொரு நிலையில. அதை வாங்கி நம்மளுடைய கர்மாவை கழிப்பதற்காக வரவில்லை. மேலும் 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 கர்மாவை பெருக்கிக் கொள்ளக்கூடியவர்கள் தான் இங்க வர வருவதற்கு இடம் அல்ல. நீங்க வந்தா அமைதி அடையணும், ஆத்ம சாந்தி பெறணும். இந்த சாப்பிடுற சாப்பாடு பெருமானுடைய தெய்வீக எண்ணத்தோடு எல்லாருக்கும் கொடுக்கணும். அதை தவிர ஐயா கொடுத்தாரு.
பேச்சுதான் நல்ல சொல்லா இருந்தா இந்த பிரபஞ்சம் நிறைவேற்றும், கெட்ட சொல்லா இருந்தாலும் அதையே நிறைவேற்றும். கூடுமான அட அளவில மாற்றிக் கொள்ளுங்கள். எரிநிலையான குழப்பமான மனநிலையில வாங்கினீங்கன்னா இந்த உணவு உங்களுக்கு துன்பத்தை கொடுக்கும். அகமகந்து வள்ளல் பெருமானை நினைச்சு அருட்பெருஞ்சோதி இந்த மருந்து இந்த இந்த பாயசத்தை குடிக்கிற போது ஐயா சித்த வித்தியார்த்தி, சித்த வித்தியார்த்தினா சாதாரண மூச்சை கை கவனிச்சு பேச்சை குறைக்கிறார். அவர் கையால பரிமாறக்கூடிய உணவு உங்கள் உடம்புலையும் உள்ளத்திலையும் இருக்கக்கூடிய தீய பதிவுகள் எல்லாம் அகற்றக்கூடிய நிலையில இருக்கு. ஆகவே எல்லாரும் இந்த நல்ல தெய்வீக உணவை இந்த மாலை வேளையில் அருந்த வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் அருட்பெரும் ஜோதி கருணையினால உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் பெற்று நீங்கள் மேலோங்கி வாழணும் என்ற வள்ளல் பெருமானுடைய மகா மந்திரமான அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்துல கலக்க விட்டு இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களையும் இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய இறைநிலையோடு எண்ணத்தோடு இங்கே வருகை தந்த அத்தனை நல்ல உள்ளங்களையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். ஐயா ஆரம்பிங்க. இந்த உணவு வரும்போது போட்டியிட்டுக்கிட்டு சண்டையிட வரக்கூடாது. அப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு துன்பத்தை கொடுக்கும். பாவத்தை நீங்களே தேடிக்கொள்கிறீர்கள். உங்க பாவம் நல்லா இருக்கணும், நான் நல்லா வாழணும், நோய் நொடி இல்லாம வாழணும், இன்பமா வாழணும்னா இந்த உணவை சத்தம் இல்லாம மௌனமான நிலையில வாங்கிட்டேன்னா அற்புதம் நடக்கும். அதை கொடுங்க ஐயா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
ஜோதி அருட்பெரும் ஜோதி, அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக உணவு. இந்த உணவை வந்து நீங்க பொறுமையா வாங்கிக்கணும். வெறுப்பு, ஒரு பொது இடத்துக்கு வந்தா வெறுப்பு வெறுப்பை காட்டக்கூடாது. நானே பெரியவன், நானே எல்லாம் கிடையாது. எல்லார்கிட்டையும் அன்பும் கருணையும் ஈகையும் இருக்கு. இதை வந்து பொறுமையா வாங்கிட்டு போங்க, உங்களுக்கு அற்புதம் நடக்கும். இங்க வர எதுக்காக வரோம்? மன அமைதிக்காகவும், நல்ல வாழ்க்கையில குழந்தைங்களுக்கு நல்ல கல்வி கிடைக்கணும், வாழ்க்கையில பொருளாதார பலம் பெறணும், எந்த நோக்கத்தோடு நம்ம வாங்கணும். வாங்குற போது குழப்பமான மனநிலையிலோ சண்டை இட்டுக்கிட்டோ ஒருவரை ஒருவரை முட்டு மோதிக்கிட்டோ வாங்கக்கூடாது. சாப்பிட்டு நீங்க நல்ல ஒரு தெய்வீக பலனை அடையணும். கொரோனா காலத்துல வள்ளல் பெருமான் பாடி, அதாவது வள்ளல் பெருமான் வருகை வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு மாதம் ஆகுது. ரெண்டாயிரத்தி அவருடைய பிறந்த நாள் வரும்போது
ஐயா ஐயா போதும், கட் பண்ணுங்க. ஐயோ அம்மா,
பாருங்கள்.
அம்மா ஏம்மா இப்படி பண்றீங்க நீங்க?
கட் பண்ணிக்கலாம் ஐயா.